நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா விளக்கமா கொடுக்கலான் இருக்கேன். சிம்பிளா பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு வந்து குலதெய்வ கோவிலுக்கு இந்த நாள்ல பகல்ல அல்லது பக்கத்துல இருந்தது வாய்ப்பு இருந்தா இரவு நேரத்துலையும் போயிட்டு வரலாம், சிறப்பு. இதுல வந்து சிவன் கோவில்களுக்கு 3 கால பூஜைகள் நடக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எல்லாருமே போவீங்க, நல்லது. இதை தாண்டி காலையில இருந்து விரதமா இருக்கிறது மிக சிறப்பு. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறவங்க காலையில இருந்து நீங்க வந்து முழு நேரமும் விரதமும் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இல்லாதவங்க, அதாவது ஏதாவது மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க அதுக்கு தகுந்த மாதிரி சாஃப்டான உணவுகளை எடுத்துக்கங்க. இது ஒரு ஒரு வைப்ரேஷனை, ஒரு ஆற்றலை உங்களோட உடம்புலையும் மனசுலையும் அன்னைக்கு கொடுக்கும். இதை தாண்டி உங்க வீட்டுல சின்ன சிவலிங்கமோ அல்லது சிவனோட போட்டோவோ இல்ல நடராஜர் சிலையோ எது இருந்தாலும் அந்த அன்னைக்கு வந்து பகல் நேரத்துல காலையில 12 மணிக்குள்ள அபிஷேகம் பண்ணுங்க. பால், தயிர், உங்ககிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு, குறிப்பா இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டியது சிவபுராணம் படிக்கணும். சிவபுராணத்தை அன்னைக்கு படிக்கணும் அல்லது கேட்கணும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா 3 காலமும் நீங்க வந்து விழித்திருந்து கோவில்களுக்கு போகலாம், வீட்டிலேயே விழித்திருக்கலாம், மிகவும் சிறப்பு. ஆனால் இதெல்லாம் என்னால இரவு முழுவதும் விழித்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க இரவு 11:45ல இருந்து 12:15 வரைக்கும் அந்த அரை மணி நேரம் ஒரு தீபம் ஏற்றி சிவ வழிபாடு, ஒரு வில்வ அர்ச்சனை பண்ணி சிவ வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு என்ன எனர்ஜி தேவைப்படுதோ, என்ன சக்சஸ்க்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய தெய்வீகமான நேரம் இந்த நேரம். அதாவது வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி இரவு 11:45ல இருந்து 12:15 வரைக்கும் அந்த அரை மணி நேரம் உங்களோட சிந்தனைகள் சிதறாமல், உங்களோட வேற எந்த கவலைகளையும் நீங்க நினைக்காம, எதுவும் அது நடக்கணும் இது நடக்கணும்னு வேண்டுதல் இல்லாம இறைவனை மட்டும் பிரார்த்தனை பண்ணி இறைவனோட நாமத்தை சொல்லி சிவபுராணம் படிச்சு ஒரு தீபம் ஏற்றி வில்வத்தால அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் காத்திருக்கிறது. அப்ப நீங்க செய்ய வேண்டியது, விரதம் இருக்கிறவங்க தாராளமா இருங்க, முடியாதவங்க எளிமையான உணவுகளை எடுத்துங்க. இரவு 3 கால பூஜையும் போய் பார்க்கறவங்க தாராளமா கோவிலுக்கு போய் பார்க்கலாம், குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். அதை தாண்டி இந்த 11:45ல இருந்து 12:15க்குள்ள நீங்க வந்து செய்யக்கூடிய இந்த சிவ பூஜை உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா முன்னாடி தூங்கிடுங்க. 11 மணிக்கு முன்னாடி நல்லா தூங்கி எழுந்து நீங்க இதை பண்ணலாம், அல்லது இதை முடிச்சுட்டு நீங்க தூங்கலாம். ஆனா இந்த சிவராத்திரியில இந்த அரை மணி நேரத்தை தவற விட்டுறாதுங்க. நான் வந்து சிவராத்திரி கண் விழித்திருக்கிறேன்னு சொல்லிட்டு படம் பாக்குறது, பாடல்கள் கேட்கறது, வேற இன்ஸ்டாகிராம் பாக்குறது, யூடியூப் பாக்குறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. இறை வழிபாடுக்கு உண்டான இரவு இந்த ராத்திரி, சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சிவராத்திரியை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நற்பவி.